ஒரு ஊரில் கந்தன் என்றொருவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஆர்வக் கோளாறாய் இருப்பவன். எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அந்த காரியத்தில் இறங்கி விடுவான். அதனால் மிகுந்த துன்பங்களுக்கும் ஆளாவான். ஒரு நாள் அந்த ஊருக்கு விமானம் ஒன்று வந்து நின்றது. அதனை ஓட்ட வேண்டும் என்று எண்ணம் அவனுக்கு தோன்றியது. உள் சென்று பார்த்தபோது விமானம் ஓட்டுவது எப்படி என்றொரு புத்தகம் இருந்தது. உடனே அவனும் விமானத்தை ஓட்ட தயாரானான். அந்த புத்தகத்தில் பச்சை கலர் பொத்தானை அழுத்தினால் விமானம் பறக்க தயாராகிவிடும் என்று எழுதியிருந்தது. அதே போல இவனும் பச்சை கலர் பொத்தானை அழுத்தினான். விமானம் பறந்தது. இப்பொழுது மஞ்சள் கலர் பொத்தானை அழுத்தினால் விமானம் மிகவும் வேகமாக இயங்கும் என்று எழுதியிருந்தது. இவனும் அதே போல் மஞ்சள் கலர் பொத்தானை அழுத்தினால் விமானம் வேகமாக இயங்கியது. இப்பொழுது தரையிறங்க வேண்டிய நேரம். அந்த பகுதியை அவன் தேடி பார்த்தான். அந்த பகுதி காணாமல் போயிருந்தது. அவனுக்கு எவ்வாறு தரையிறங்குவது, எவ்வாறு நிறுத்துவது என்று தெரியவில்லை. அதனால் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஒரு மலையில் சென்று மாட்டியது. பின்னர் அது வெடித்தது. இறுதியாக கந்தனும் மடிந்து போனான். இந்த கதையின் மூலம் சொல்ல வரும் கருத்து என்னவென்றால், சிலர் நானும் தொழில் செய்கிறேன் என்று அதனை பற்றிய முழுமையான தெளிவும் அறிவும் இல்லாமல் அதில் நஷ்டம் வரும்போது என்ன செய்ய வேண்டும், அதில் உள்ள பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல் அவன் வென்றான் நானும் வெல்லப் போகிறேன் என்று குருட்டுத்தனமாக போய் இந்த தொழிலை செய்கிறார்கள். இதன் மூலம் வங்கிகளில் பெரும் கடன் தொகையையும் பெற்றுக்கொண்டு செய்கிறார்கள். இறுதியில் நஷ்டமடைந்த பின் கடன் பிரச்சனையால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வார்கள். எனவே எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் அதன் பற்றி முழு தெளிவுடன் செய்ய வேண்டும் என்பதே ஆகும்.